ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் ரொம்ப சூக்ஷ்மமானவர், அதிநுட்பமானவர், அரிதற்கரிதவர், அதை விட நுட்பமான ஞான வடிவினர் அப்படின்லாம் பார்த்தோம். அடுத்த 968வது திருநாமம் சொல்கிறது ஓம் சர்வதேவாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, எல்லா தேவரோட வடிவத்தில் இருக்கார் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, எல்லா தேவர்களோட வலிமைகளையும் சேர்ந்து ஒன்று கூடியவர் அப்படின்னு அர்த்தம். எத்தனையோ தேவர்கள் இருக்கா, இந்த தேவர்களுக்கெல்லாம் தனித்தனியாக ஒரு சக்தி இருக்குது. அந்த எல்லா சக்தியும் இவர்கிட்டயே குடிகொண்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு முன்னால் இருந்த சில நாமங்கள்லாம் சொல்லியிருக்கு, இந்த தேவர்களுக்கெல்லாம் இந்த சக்தி வரதே எங்கேருந்து? இவர்கிட்டேந்தான். அது எப்படி? ஏதோ ஒரு இடத்துல மின்சாரம் உற்பத்தி பண்ணப்படுறது, அங்கே உற்பத்தி பண்ணி அங்கே உற்பத்தி ஆறது பல இடங்களுக்கு விநியோகிக்கப்படுறது, விநியோகித்து பலவிதமான பயன்களை அடையிறது. அதை போல் இவர்கிட்டேந்து தான் மூல சக்தியாக இருக்கார். இவரோட சக்தி தான் அங்கங்கே ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு தேவர்களுக்கு வெளிப்படுறது, அவர்கள் மூலியமாக உலகத்துக்கு நன்மை கிடைக்கிறது அப்படின்னு நமக்கு இந்த பொருளில் தான் சர்வதேவாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் எல்லா தேவர்களுக்கும் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களையெல்லாம் ஆள்பவர்லாம் சொல்லிட்டு இப்படி பலவிதங்களில் முன்னால் இருந்த நாமங்கள்லாம் சொல்லியிருக்கு. இப்படி சொல்லி எல்லா தேவர்களோட சக்தி வடிவமாக இருக்கார் அப்படின்னு தெரியறது. அடுத்த 969 திருநாமம் சொல்கிறது ஓம் தபோமயாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்னன்னா தவமே வடிவானவர் அப்படின்னு அர்த்தம். தவம் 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 அப்படிங்கிறமே இந்த ரிஷிகள்லாம் தவம் பண்ணால் தவம்னா என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு லட்சியம், ஒரு குறிக்கோள், அதை அடையணும் அப்படிங்கிறதுல நம்மளோட மனசு, எண்ணம், நம்மளோட செயல் எல்லாமே அதிலேயே குவிஞ்சு இருக்கிறது. இது அடைஞ்சே தீர்றது, அடைஞ்சே தீர்றது, அடைஞ்சே தீர்றது அப்படின்னு ஒரே இடத்துல குவிஞ்சு இருக்கிறது தான் தவம். அப்படி இருக்கிறதே என்ன ஆகும், நமது உடம்புல வெப்பம் தானே உண்டாகும், ஜென்ரேட் ஆகும். அது தகிக்கிறது தானே, வெப்பம்னாலே உஷ்ணம்னாலே அதுதான் தவம் தவம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இவரை எப்படி சொல்லியிருக்கு, தவமே வடிவானவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா அவ்வளவு புனிதமானவர், பவித்திரமானவர் அப்படின்னு அர்த்தம். தபஸ்விகள் ரிஷிகள்னா அவளோட பெருமை என்ன, அவளோட சக்தி என்ன, எல்லாத்தையும் நம்ம புராண கதைகள் மூலியமாக பார்க்குறோம். அப்படின்னா ஒவ்வொரு தவம் பண்ணின முனிவர்களோட சக்தியே அப்படி இருக்குது அப்படின்னா இது அத்தனை முனிவர்களோட தவமும் சேர்ந்த ஒரு வடிவமாக இருக்கார் அப்படின்னா எப்படி இருக்கும் அவரோட சக்தி, அவரோட அருள். அதனால் தவமே வடிவானவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதில் இன்னொரு நுட்பமான பொருள் என்ன அப்படின்னா, இவர் தவமே வடிவானவராக இருக்கட்டும், இவர்கிட்ட யார் பக்தி பண்ணுறாளோ, இவரை யார் வழிபடுறாளோ, இவரையே பரதெய்வமாக யார் நினைக்கிறாளோ அவர்களுக்கெல்லாமே எப்படியெல்லாம் அந்த தவ வலிமை வருது, அவர்களுக்கு சக்தி வருது அப்படிங்கிறதெல்லாம் ஆச்சரியமான நமக்கு புராண வாயிலாக தெரிகிறது. அதில் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா, கனியளித்தவளுக்கு பயனளித்த லீலை அப்படின்னு ஒரு லீலை, தியாகேஸ்வரோட லீலையில் ரொம்ப ஆச்சரியமான ஒன்று. பசுபதிபுரி பசுபதிபுரி அப்படிங்கிற ஒரு ஊர், அந்த இடத்துல பார்வதி அப்படின்னு ஒரு பெண்மணி இருக்கா. நல்ல குலத்தில் பிறந்து நல்ல ஒழுக்கங்களோட சீலத்தோடு வாழ்ந்துன்னு வர பெண்மணி. நல்ல குடும்பத்தில் பிறந்ததுனால அதுக்கு உண்டான அந்த பழக்க வழக்கங்கள்லாம் அதில் சிவபெருமான்ட்ட அப்படி ஒரு பக்தி, அப்படி ஒரு பக்தி, தியாகேஷ பெருமான்ட்ட பரம பக்தியோடு இருக்கா. இப்படி இருக்கக்கூடிய இந்த அம்மாவோட பெருமையை பார்த்துட்டு, இது குழந்தையா இருக்கிறதுலேருந்தே, சின்ன பாலையாக இருக்கிறதுலேருந்தே இவளோட இந்த பக்தி ஸ்ரத்தை இதெல்லாம் பார்த்துட்டும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பல அறிஞர்கள், இன்னும் யோகிகள் இவாள்லாம் என்ன பண்ணால், இது சாட்சாத் பார்வதி தேவியோட அவதாரம் மாதிரியே இருக்குது, அப்படி ஒரு தேஜஸோட அப்படி ஒரு ஒழுக்கத்தோட இருக்கா, அப்படி ஒரு நல்ல பெண்ணாக இருக்குது அப்படின்னு எல்லாரும் என்ன பண்ணிட்டா, இவளுக்கு பேரே பார்வதின்னு வச்சுட்டா. பார்வதி பார்வதி அப்படின்னு. அப்படி பார்வதி தேவிக்கு சமமாக இருக்கா இவளோட நடவடிக்கைகள், இவளோட பக்தி ஸ்ரத்தை அப்படின்னு. இந்த குழந்தை வளர்ந்துன்னு வரா. வளர்ந்தா கல்யாண பருவம் வந்தது. திருமண பருவம் வரத்தே பிரதுஷாகன் அப்படின்னு ஒரு வேதியர், நல்ல படித்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர், இவரே பெரிய பண்டிதர். அதோடு மட்டும் இல்லை, நல்ல வேள்விகள்லாம் செஞ்சு செய்யக்கூடிய ஒரு அக்னிஹோத்திரி பரம்பரை அப்படின்னு இருக்கக்கூடியவர். அதனால் இந்த பெண்ணுக்கு ஏற்ற கணவனாக இந்த பிரதுஷாகன் அப்படிங்கிற கணவன் வந்தார். இப்போ ரெண்டு பேரும் தம்பதிகள் ரெண்டு பேரும் ஆச்சார அனுஷ்டானத்தோட ஒழுக்கத்தோட பரம பக்தியோட இருக்கா இல்லையா? அவளோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆன்மீக வாழ்க்கையை அப்படி பிரமாதமாக போயின்னு இருக்கு. இப்படி போயின்னு இருக்கிறதே இவ என்ன பண்ணா, இந்த பிரதுஷாகன் தன்னோட மனைவியோட தன்னோட எந்தெந்த இஷ்ட தெய்வங்களோ எங்கெங்கெல்லாம் போகணுமோ சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய பல திருத்தலங்களுக்கு யாத்திரையாக போயிட்டே இருக்கிறது. மனைவி அழிச்சுன்னு போகிறது, போகிறதே சும்மா போகிறது இல்லை, போகிற வழியில் நடந்து தானே போகணும் அந்த காலத்தில். அப்படி போகிறதே சிவபெருமானோட பெருமைகளெல்லாம் சொல்கிறது, இன்னும் சாஸ்திரங்களில் என்னென்ன நெறிகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு, அதோட சிறப்பு என்ன, இப்படி எல்லாத்தையும் ஒரு சத்விஷயங்கள் நடந்து போகிறதே பெரிய சத்சங்கம் கணவன் மனைவிக்கு. இப்படி பல விஷயங்களை அந்த அம்மா கேட்டு கேட்டு என்ன ஆச்சுன்னா ரொம்ப பக்குவம், ரொம்ப பக்குவம் வந்துடுத்து. அதுக்கு மேலே பக்தி. இப்படி ஒரு யாத்திரை பண்ணிட்டு வரத்தே ஆரூருக்கும் வந்தா. ஆரூரில் வந்து தியாகேஷ பெருமான தரிசனம் பண்ணுறா. அந்த திருவாரூரோட பெருமை, அந்த புண்ணியபுரியோட க்ஷேத்திர மகிமை, கமலாலய தீர்த்த மகிமை, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தியாகேஷ பெருமானை பார்த்து இந்த மாதிரி சொக்கி நிற்கிறா. இப்படி கூட இருக்குமா, இப்படி கூட இருக்குமா அப்படின்னு. சாதாரண மூர்த்தியா என்ன? இந்திரன் பூஜை பண்ணியிருந்தது தேவலோகத்திலேருந்து வந்த உருவம்னா விக்கிரகம்னா. அதனால் அப்படியே சொக்கி போய் அவரோட பெருமையை கேட்டு ரொம்பவே மனசு தியாகேஷ பெருமான்ட்டு ஈடுபட்டது. அதுக்கப்புறம் அந்த ஊரை விட்டு இவ யாத்திரை போயிட்டே இருக்கா இல்லையா, போயின்னு இருக்கிறதே தன்னோட சொந்த ஊருக்கு வந்தா. ஆனாலும் ஆரூரில் பார்த்தது மனசில் அப்படியே நிற்கிறது, அது நினைப்பு அகலவே இல்லை. ஆரூரா தியாகேஷா, ஆரூரா தியாகேஷா, ஆரூரா தியாகேஷா, இப்படியே மனசில் அது ஜபமாக ஓடின்னு இருக்கு, தவமாக ஓடின்னு இருக்கு. இப்படி இல்லாமல் இருந்துன்னு இருக்கிறதே ரொம்ப இவளோட பக்தியை பார்த்தார் சிவபெருமான். அவருக்கு இவளோட பக்தியை உலகம் தெரியிறாப்புல வெளிப்படுத்தணும் அப்படின்னு அவர் நினச்சார் போல இருக்கு. ஆச்சரியம். அதாவது பக்தர்களுக்கெல்லாம் அவளை தன்னை பற்றி பிரகடனப்படுத்திக்கணுமா, இல்லை ஒன்றும் பப்ளிசிட்டி வேணுமா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் சிவ பெருமான்கிட்ட என்ன குணம் அப்படின்னா, அவர் தன்னோட பக்தாளுக்கு இவ்வளவுலாம் குணாதிசயங்கள் இருக்குன்னு அவர் வெளிப்படுத்திடுவாராம். இப்படி தான் பண்ணுவார்னு தியாக பிரம்மம் சொல்றார். ஆச தீர தூர தேசம்புలు பிரகாசம்பு చేసిన தாசரதி நீ ருணமு தீர்ப்ப தரமா அப்படின்னு ஒரு சாகித்யம் தியாக பிரம்மம் பாடுறார். ராமரை பார்த்து சொல்றார், நீ என்ன பண்ண அப்படின்னா, உன்னோட ஆசை தீர என்னோட பெருமையை, என்னோட பாட்டோட பெருமையை உலகம் முழுக்களும் தூர தேசங்கள்லாம் பிரகாசப்படுத்துகிறாப்புல எல்லாருக்கும் தெரிகிறாப்புல பண்ணிட்டேங்கிறார்.
இதான் கடவுளோட குணம், தாய் தந்தையரோட குணம். அம்மையப்பன் அம்மையப்பன்னு சொல்கிறோம் அப்படின்னா தங்களோட குழந்தை உலகம் முழுக்கலும் பிரபலமாக இருக்கணும், புகழோடு இருக்கணும்னு தானே எல்லா பெற்றோர்களும் நினைப்பா. அது மாதிரி தான் பகவானும் நினைக்கிறார். ஆனால் நினைச்சார் போல இருக்கு. இவர் என்ன பண்ணார், சிவபெருமான் தியாகேஸ்வரன் மனசுக்குள்ளேயே நினைச்சுட்டார். என்னென்ன, இந்த பார்வதி எதை பார்த்து என்ன சொல்கிறாளோ அது அத்தனையும் பலிக்க கடவுதுன்னு. வாக் சித்தி, அருள் வாக்கு சொல்கிறது அருள் வாக்கு சொல்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இந்த பார்வதி என்ன சொல்கிறாளோ அந்த அருள் வாக்காகி அது அப்படியே நிறைவேறும் அப்படின்னு யாரு நினைச்சா? தியாகேஷ பெருமான் நினைச்சார். இந்த அம்மா அதெல்லாம் கேட்கல கேட்கல ஒன்றும் சொல்லலை. இந்த அம்மாவுக்கு எப்போ பாரு அவரோட நினைப்பு இருக்குது, தியானம் இருக்கே வழிய தனக்கு இந்த சக்தி வேணும் இந்த சக்தி வேணும்லாம் கேட்கவே இல்லை. இதுதான் பக்தர்களோட லட்சணம். ஆனால் சிவபெருமான் அப்படி அருள் பண்ணியிருக்கார். அதனால என்ன ஆயிடுத்துன்னு, இந்த அம்மா எதை சொல்கிறாலோ அது உடனே நடந்துடும். இப்படி நடந்ததுன்னா என்ன ஆகும், ஊர் முழுக்கலும் இதுவே பேச்சாயிடுத்து. அவாவா என்ன அண்ணன் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு, ஏதானும் தங்களுக்கு குறை அப்படின்னா இந்த குறை தீரணும்னா வியாதின்னா உடனே இந்த பார்வதிட்ட வந்து இந்த வியாதி தீருமா நீங்கள் தான் சொல்லணும், தீர்ந்துடும், சரியாக போச்சு. கல்யாணம் ஆகுமா, நல்லபடியாக கல்யாணம் ஆகும். இப்படி இந்த அம்மா அருள்வாக்கு சொல்கிறாப்புல இவ சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு எல்லாரும் வந்துட்டா. இப்படி இருக்கிறதே இன்னும் இந்த அம்மாவோட பெருமையை இவளோட பக்தியை காமிக்கணும், இவளோட தவத்தோட வலிமையை காமிக்கணும்னு சிவபெருமான் நினச்சார் போல இருக்கு. அதனால் என்ன பண்ணார், ஒரு நாளைக்கு ஒரு கிழவி வடிவத்தில் தியாகேஷ பெருமான் வந்தார். இவ வீட்டுக்கு வரார். வந்தால் ஒரு துண்டு கிழமா ஒரு கிழவி வந்திருக்கா. வந்து ஏதானும் கொடு அப்படின்னு கேட்க வரத்துக்கு வரா. அதனால் இவ உபச்சாரம் பண்ணினா, அதிதி தேவோ பவன்னா சொல்லியிருக்கு. அதனால் வந்த அந்த அம்மாவை உபச்சாரம் பண்ணி எல்லாம் பண்ணினா, அந்த வந்த அம்மா சொன்னால், அம்மா யார், ஈசன் தானே வந்திருக்கார். அவர் சொன்னார், நான் இப்போது வரத்துக்கு முன்னால் இந்த க்ஷணத்துக்கு முன்னால் என்ன நினச்சேனோ மனசில், அது நான் என்ன நினச்சின்ருக்கேன்னு நீ சொன்னீன்னா அதை தெரிஞ்சுன்னு சொல்லி அதை எனக்கு கொடுத்தீன்னாக்க சிவபெருமானோட அருள் உனக்கு பூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு. இந்த பார்வதி அம்மா பார்த்தா, யாரோ ஒரு பாட்டி வந்திருக்கா, பாட்டி வந்து இப்படி ஒன்று சொல்கிறா, இந்த க்ஷணத்துக்கு முன்னால் நான் இந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னால் இந்த என்ன நினச்சேனோ என் மனசில் என்ன நினச்சிட்டேனோ அது என்ன பொருளோ அதை நீ உணர்ந்து எனக்கு கொடுத்தீன்னா உனக்கு அருள் தரும்னு சொல்கிறாளே அப்படின்ட்டு என்ன பண்ணால் இந்த அம்மா சரி நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்ட்டு கண்ணை மூடிண்டு தியானம் பண்ணுறா சிவபெருமானை குறித்து. இப்படி யாரோ ஒரு வயசான தொண்டு கழுவி வந்து இப்படி சொல்கிறா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் அந்த அம்மாவோட ஆசையை நிறைவேற்றி வைக்கணும்னு தோன்றுறது அப்படின்ட்டு யாருன்னு பார்த்தா மனசுக்குள்ளே தியானத்தில் பார்த்தா தியானத்தில் சிவபெருமான் உருவம் தெரியறது.
என்னது சிவபெருமானா இப்படி வந்திருக்கார், அவரேக்கு கழவி வேஷத்தில் வந்திருக்கார். உடனே நினச்சின்னு பார்த்தா உமாதேவியாக தெரியுது. இந்த அம்மாவுக்கு சிவனா தெரியுது, பார்வதியாக தெரியுது. யார் வந்திருக்கிறது யாருன்னே முதல்ல தெரிஞ்சுக்கிறது ஒரு குழப்பமாக இருக்குது. அவள் மனசில் என்ன நினச்சிருந்தா இதுக்கு முன்னாலேங்கிறதும் ஒரு குழப்பமாக இருக்குது. உடனே மனசில் நினச்சிண்டா, இப்படி ஏன் சோதனை பண்ணுற, இது வந்திருக்கிறது யார், இவ என்ன நினச்சிருந்தான்னு எனக்கு தெரியணும் அப்படின்னா உடனே மனசுக்குள்ளே இப்படி இவ வேண்டிக்கிறாளோ இல்லையோ சிவபெருமான் அருள் பண்ண ஞானோதயம் ஏற்பட்டது. உடனே என்ன பண்ணா, இப்படி இருந்த கீழே இருந்த ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்தா. மண்ணை எடுத்து, நீங்கள் மாம்பழம் தானே வேணும்னு, இந்தாங்கோ மாம்பழம் அப்படின்னு அந்த கழுவிட்ட கொடுக்குறா. கையில் மண்ணை எடுத்து இப்படி நீங்கள் மாம்பழத்தை தானே நினச்சே இங்கே வரத்துக்கு முன்னால், இதோ தரேன் அப்படின்னு கொடுத்தா ஆச்சரியம் என்னென்னா, அப்படி புடி மண் பிரமாதமான மாங்கனியாக ஆயிடுத்து ஆச்சு. அதை கையில் வாங்கினாரோ இல்லையோ இந்த கழவியாக இருந்தவர், அடுத்த க்ஷணம் என்னாச்சுன்னு இந்த கழவியை காணும் ரிஷபாரூடரா உமா மகேஸ்வரா தரிசனம், பார்வதி பரமேஸ்வரனா. இந்த அம்மா ரொம்ப ஆச்சரியப்பட்டா. ஓ, என்கிட்ட இப்படி என்னோட பக்தியை சோதிக்கிறதுக்கு, என்னோட தவ வலிமையை சோதிக்கிறதுக்கு தான் இப்படி வந்தேளா அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா. இந்த விஷயம் ஊர் முழுக்கலும் பரவித்து, பரவினா என்ன ஆகும், அப்புறம் அத்தனை பேரும் இந்த பார்வதி வீட்டுக்கு வர ஆரம்பிச்சுட்டா. அப்புறம் தியாகேச பெருமான் சொல்றார், இந்த இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் அவளோட குறையெல்லாம் போக்குறதுக்கு நீனே ஒரு என்னென்ன பரிகாரம் சொல்லுமோ என்னென்ன பண்ணணுமோ பண்ணி எல்லோருக்கும் ஒரு நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்கிற. அப்படின்னா இதான் அவர் மட்டும் தவமே வடிவானவர் மட்டும் இல்லை, அப்படி தவமே வடிவானவரை நாம் யாரெல்லாம் தீவிரமாக பக்தி பண்ணுறாளோ அவர்களுக்கும் அந்த தபோசக்தி அவரோட அருளால் வந்துடுறதுன்னு தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய அவர் இன்னும் என்ன பெருமை உடையவருங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.